உங்க பார்வையிலே என்ன வச்சுங்க ஆண்டவரே, உங்க பார்வையிலே என்ன வச்சிருங்க ஆண்டவரே. எனக்கு எல்லாவற்றையும் நீங்க மட்டும் செய்யுங்க ஆண்டவரே. உங்க கரத்தை விட்டு இன்னொருத்தர் கையில நீங்க கொடுக்க வேண்டாம். நீங்க தான் எங்களை ஆளணும். மனுஷர்கள் எங்களை ஆள வேண்டாம். பணம் எங்களை ஆள வேண்டாம். அசுத்த பாவங்கள் எங்களை ஆள வேண்டாம். ஆண்டவரே, நாங்க உங்களை தள்ளல, நீங்க எங்களை ஆளாதபடி நாங்க உங்களை தள்ள மாட்டோம். நீங்க தான் எங்களை ஆளணும். சொல்லுங்க முழு பலத்தோடு. நீங்க தான் எங்க பிள்ளைகளை நீங்க தான் ஆளணும். என் தொழிலை நீங்க தான் ஆளணும். எங்க வீட்டை நீங்க தான் ஆளணும். எங்க உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வர நீங்க தான் ஆளணும். உயிர்.